ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் இருபத்தி ஆறு. நிவேத்தியத்தின் மகத்துவம். நம்முடைய அகங்காரங்களை எல்லாம் பாபாவின் பாதத்தில் வைத்தாலே தவிர நமது காரியங்கள் வெற்றி பெறாது. அவ்வாறு கர்வத்தை ஒழித்தால் வெற்றி நிச்சயம். பாபாவை தியானிப்பதால் நமக்கு இகம்பரம் இரண்டிலும் நன்மை ஏற்படுகின்றது, மன அமைதியும் ஏற்படுகின்றது. ஆக யாருக்கு தன் நிலையில் முன்னேற்றம் காண நினைக்கிறார்களோ அவர்கள் பாபாவின் கதைகளை கேட்டு அசை போட வேண்டும். பொதுவாக ஜனங்கள் வேடிக்கையான மொழிகளை ரசித்து சிரிப்பார்கள். ஆனால் பாபாவின் வேடிக்கை மொழிகள் பக்தர்களுக்கு நன்மை செய்யவே சொல்லப்படும். சனக்லீலா. சீரடியில் ஒவ்வொரு துவாரகாமாயிலும் ஞாயிற்றுக்கிழமையிலும் சந்தை கூடுவது வழக்கம். நிறைய கடைகள் வீதியில் அமைத்து மற்ற கிராமங்களில் இருந்தும் வியாபாரிகள் பொருட்களை கொண்டு வந்து விற்பார்கள். அதை வாங்குவதற்கு மக்கள் திரளாக கூடுவார்கள். மசூதியிலும் அன்று கூட்டம் அதிகமாக இருக்கும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஹேமத் பந்த் பாபாவின் எதிரில் உட்கார்ந்திருந்தார். பாபாவின் கால்களை தேய்த்து கொண்டிருந்தும் பாபாவின் நாமத்தை உச்சரித்து கொண்டும் இருந்தார். ஷாமா பக்கத்தில் இருந்தவர் சிரித்து ஹேமத் பந்தை பார்த்து, பாருங்கள், ஏதோ பருப்பு வகை உங்கள் கோட்டின் மடிப்பில் மாட்டிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னார். ஹேமத் பந்த் மடிப்பை பிரித்தார். சில தானியங்கள் உருண்டு வந்தன. அங்கிருந்தவர்கள் அதை பிடித்தார்கள். கூடியிருந்த எல்லோரும் எப்படி ஹேமத் பந்தின் கோட்டின் மடிப்பில் தானியம் சிக்கியது என்று ஆச்சரியப்பட்டு ஆளுக்கொரு காரணமும் சொன்னார்கள். ஹேமந்த் பந்திற்கும் ஒன்றுமே புரியவில்லை. பாபா சொன்னார், இவருக்கு தனியாக சாப்பிடும் கெட்ட பழக்கம் உள்ளது. இன்றைக்கு சந்தை அல்லவா? பருப்பை வாங்கி சாப்பிட்டு கொண்டே வந்தார். அவருடைய பழக்கம் எனக்கு தெரியும். இது இவரை காட்டி கொடுத்து விட்டது. இதில் என்ன ஆச்சரியம் என்றார். ஹேமத் பந்திற்கு வெட்கமாகி, பாபா தனியாக சாப்பிட்டு இதுவரை பழக்கமில்லை. இந்த கெட்ட பழக்கத்தை என் மீது ஏன் பழி போடுகின்றீர்கள்? சந்தைக்கும் போகவில்லை. சந்தையை இதுவரை நான் பார்த்ததும் இல்லை. அப்படி இருக்க எப்படி நான் பருப்பை வாங்க முடியும்? எனக்கு எதிரில் இருப்பவர்களுக்கு கொடுக்காமல் தனியாகவே நான் சாப்பிட்டதே இல்லை.
பாபா, ஆம், எதிரில் யாராவது இருந்தால் பங்கிட்டு கொடுப்பாய். யாரும் இல்லை என்றால் என்ன செய்வாய்? நான் எப்பொழுதும் உன்னோடு இல்லையா? ஆனால் சாப்பிடும் முன் என்னை நினைக்கின்றாயா? எனக்கு நீ சாப்பிட போகும் முன் ஏதாவது கொடுக்கின்றாயா என்று கேட்டார். இதனால் நமக்கு தெரிவது யாதெனில், நாம் எதை அனுபவிக்க நேர்ந்தாலும் பாபாவை முதலில் நினைத்து அவருக்கு சமர்ப்பணம் செய்த பிறகே அனுபவிக்க வேண்டும். இதனால் நமக்கு அந்த வஸ்து அனுபவிக்கலாமா வேண்டாமா என்பதை பாபா உணர்த்துவார். இதனால் பாபாவின் மீது பக்தி பெருகி மோட்சம் கிடைக்கும், திருப்தி உண்டாகும். அப்படி அவரை நினைத்தால் பசி, தாகம், தூக்கம் எல்லாம் மறைந்து மன அமைதியும் சந்தோஷமும் கிட்டும். சுதாமா குசேலர் கதை. மேல் சொன்ன கதையைப் போலவே இன்னொரு கதை. கிருஷ்ணன் குருகுலவாசம் செய்தபோது நடந்ததை ஹேமத்பந்த் விளக்குகின்றார். கிருஷ்ணனும் பலராமனும் சண்டிபாணி என்கின்ற குருவிடம் பயின்றார்கள். அவர்களுடன் சுதாமா என்கின்றவரும் படித்து வந்தார். ஒரு நாள் கிருஷ்ணனும் பலராமனும் கட்டை சேகரித்து கொண்டு வருவதற்காக காட்டிற்கு அனுப்பப்பட்டார்கள். பின்பு சண்டிபாணியின் மனைவி சுதாமாவையும் அதே வேலைக்காக கொஞ்சம் சுண்டல் செய்து மூன்று பேரையும் சாப்பிடச் சொல்லி காட்டிற்கு அனுப்பி வைத்தாள். கிருஷ்ணன் சுதாமாவை சந்தித்த போது, சுதாமா, எனக்கு தாகமாக இருக்கின்றது, தண்ணீர் வேண்டும் என்றார். சுதாமா, வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்க கூடாது, கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொண்டு பிறகு தண்ணீர் குடி என்றார் கிருஷ்ணர். ஆனால் தன்னிடம் சுண்டல் இருப்பதை சொல்லாமல் தானே சாப்பிட நினைத்தார். இதை அறிந்த கிருஷ்ணன் சுதாமா தொடையில் தலையை வைத்து தூங்குவது போல் பாவனை செய்து குரட்டை விட்டு காண்பித்தார். சுதாமா கிருஷ்ணன் நிஜமாகவே தூங்கிவிட்டதாக நினைத்து சுண்டலை பிரித்து மெதுவாக அசை போட ஆரம்பித்தார். திடீரென்று கிருஷ்ணன் எழுந்து உட்கார்ந்து, சுதாமா, என்ன சாப்பிடுகின்றாய்? எங்கிருந்து சாப்பிடும் சத்தம் வருகிறது என்றார். குளிரில் பற்கள் நடுங்குகிறது. விஷ்ணு சகஸ்ர நாமத்தை கூட தெளிவாக என்னால் சொல்ல முடியவில்லை என்று பொய் சொன்னார். இதை கேட்ட எல்லாம் அறிந்த கிருஷ்ணன், எனக்கு ஒரு கனவு வந்தது. அதில் மற்றவர்களுடைய உணவை ஒருவன் சாப்பிடுவதைப் போலவும், நான் கேட்டபோது இங்கு என்ன மண்ணா இருக்கின்றது சாப்பிட என்ற பதிலும் சொன்னான். நானும் அப்படியே ஆகட்டும் என்று சொன்னேன். சுதாமா, இது கனவுதானே, எனக்கு தெரியும், எனக்கு கொடுக்காமல் நீ ஒன்றும் சாப்பிட மாட்டாய் என்றார் கிருஷ்ணர்.
கனவு கண்டதால் உன்னை என்ன சாப்பிடுகிறாய் என்று கேட்டேன் என்றார். சுதாமாவிற்கு கிருஷ்ணரின் லீலைகளும் அவதார வகைகளும் தெரிந்திருந்தால் இப்படி நடந்திருக்க மாட்டார். இதனால்தான் அவர் பிற்காலத்தில் ரொம்பவும் வறுமையில் வாட நேர்ந்தது. கிருஷ்ணனின் சகாவாக இருந்த போதிலும் அவர் வாழ்க்கையில் அதிக துன்பம் அடைய நேர்ந்தது. ஆனால் மனைவியின் கையினால் செய்த அவுளை பிற்காலத்தில் இதற்கு பிராயச்சித்தமாக கிருஷ்ணனுக்கு கொடுத்தபோது வறுமை ஒழிந்து ஒரு நகரத்தையே ஆளும் பாக்கியத்தை பெற்றார். இக்கதையை தனியாக சாப்பிடுபவர் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அண்ணா சிஞ்சனிக்கரும் மௌசிபாயியும். அண்ணா சிஞ்சனிக்கர் என்ற பக்தர் சீரடியில் இருந்தார். மிகவும் எளிமையானவர். ஆனால் முரட்டு சுவாபம் உள்ளவர். யாரையும் மதிக்க மாட்டார். நேரடியாக மனதில் பட்டதை மறைக்காமல் சொல்லிவிடுவார். சாய்பாபாவிற்கு அவர் மேல் பிரியம் அதிகம். இவரே பிற்காலத்தில் தன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் சாய்பாபாவின் சமஸ்தானத்திற்கு எழுதி வைத்தார். ஒரு நாள் பாபாவின் வலது கையை நின்று கொண்டே மாலிஷ் போட்டுக் கொண்டிருந்தார். அதே சமயத்தில் மௌசிபாய் என்கின்ற வயதானவள் பாபாவின் இடுப்பை வளைய வளைய பிடித்து கொண்டிருந்தாள். அவள் மிகவும் நல்லவள். பாபா அவளை அம்மா என்றுதான் கூப்பிடுவார். பக்தர்களும் அப்படியே அழைத்தார்கள். மௌசிபாய் வளைந்து பாபாவின் இடுப்பை பிடிக்கும்போது அண்ணா சிஞ்சனிக்கரின் முகமும் மௌசிபாய் முகமும் நெருங்கி வந்தன. மௌசிபாய் வேடி வேடிக்கையாக, இந்த அண்ணா ரொம்பவும் கெட்ட பையன், என்னை முத்தமிட கிட்டே நெருங்குகின்றான், இவ்வளவு வயதாகியும் நல்ல புத்தி இல்லை என்று சிரித்துக்கொண்டே சொன்னார். அண்ணாவிற்கு கோபம் வந்து கையை மடக்கி கொண்டு சண்டைக்கு கிளம்பினார். நான் என்ன முட்டாளா? ஏன் பொய் சொல்கின்றாய்? நீதான் சண்டையை ஆரம்பிக்கின்றாய் என்று சத்தம் போட்டார். அங்கு கூடியிருந்தவர்கள் எல்லோரும் அந்த சண்டையை ரசித்தார்கள். பாபா இருவரிடமும் ஒரே மாதிரியாக அன்புடையவர். அண்ணாவை பார்த்து, என்ன முழுகிவிட்டது? ஏன் சத்தம் போடுகின்றாய்? தாயை முத்தமிடுவதில் தப்பென்ன? எனக்கு புரியவில்லை என்று மிகச் சாமர்த்தியமாக அவரை சாந்தப்படுத்தினார். பாபா பக்தர்கள் இஷ்டப்படி சேவை செய்வதில் மற்றவர்கள் தலையிட அனுமதிப்பதில்லை. ஒரு தடவை இதே மௌசிபாய் பாபாவின் வயிற்றை வெகு வேகமாக அமுக்கிக் கொண்டிருந்தாள். மற்றவர்களுக்கு பயமாகி அவளை நிதானமாக அமுக்கும்படி கூறினார்கள். இதை விரும்பாத பாபா உடனே எழுந்து நின்று ஒரு குச்சியினால் தன் வயிற்றை அமுக்கி இன்னொரு பக்கம் ஒரு தூணில் அந்த குச்சியை பொருத்தி வேகமாக அழுத்தினார். பக்தர்கள் என்ன ஆகுமோ என்று பயந்தார்கள். குச்சி வயிற்றுக்குள் போய் குடல் வெளியே வந்துவிடப் போகிறது என்று பக்தர்கள் பயந்து நடுங்கி பார்த்து கொண்டிருந்தார்கள். சொல்லவும் பயம், பார்க்கவும் பயமாகவும் இருந்தது.
ஆனால் பாபா பக்தர்களுக்காக இப்படியெல்லாம் தொந்தரவுக்கு ஆளாகிறார். பக்தர்கள் நல்ல எண்ணத்தில் சொன்னவை பாபாவிற்கு பிடிக்கவில்லை என்றால் ஒருவர் செய்யும் சேவையில் தலையிடக்கூடாது என்பதே. சிறிது நேரத்தில் பாபா சாந்தமாகி குச்சியை வெளியே எடுத்துவிட்டார். இதிலிருந்து பக்தர்கள் வாயே திறப்பதில்லை. ஒரு சமயம் காகா சாஹேப் தீட்சிதர் இரவு நேரங்களில் உபவாசம் இருக்க முடிவெடுத்தார். அவர் வீட்டில் தனக்காக இரவு நேரங்களில் சமைக்க வேண்டாம் என்று உத்தரவிட்டார். அடுத்த நாள் மதியானம் இரண்டு மணிக்கு ஆரத்திக்காக மதுரா துவாரகாமாயி சென்றபோது பாபா தீட்சிதரிடம், இன்றிரவு என்ன போஜனம் சாப்பிடப் போகிறாய் என்று கேட்டார். தீட்சிதர் பாபா எதை சாப்பிட சொல்கிறாரோ அதை சாப்பிடுவதாக சொன்னார். போலியும் மற்ற வழக்கமாக உண்ணும் உணவை சாப்பிடச் சொன்னார். தீட்சிதர் அந்த மாதிரி தயார் செய்த உணவை மசூதிக்கு கொண்டு வர வேண்டுமா என்று கேட்டார். பாபா வாடாவிலேயே நிவேதம் அளித்து சாப்பிடச் சொன்னார். தீட்சிதர் அடுத்த நாளிலிருந்து தான் இரவு நேரங்களில் சாப்பிடப் போவதில்லை என்றார். பாபா அப்பொழுது ஒன்றும் சொல்லவில்லை. அடுத்த நாள் பாபா தீட்சிதரை இரவு சாப்பாட்டை விடாமல் சாப்பிடச் சொன்னார். இதனால் பாபா தீட்சிதரை உபவாசம் வேண்டாம் என்று முன்கூட்டியே தடுத்து விட்டார். குரு கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.